தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மானை வணக்கமாங்க, மானை வணக்கம்.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவனாவது ஒருத்தனுக்கு தமிழ் தெரிலனா பிரச்சனை இல்லைங்க. கட்சியில் எவனுக்குமே தமிழ் தெரிலனா எப்படிங்க? தற்குறி வெற்றி கழகம். உண்மையில யாரும் அதை தமிழக வெற்றி கழகம்னு கூப்பிடாதீங்க, தற்குறி வெற்றி கழகம்னு கூப்பிடுங்க. தற்குறி வெற்றி கழகம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? யாராவது அக்காவை எந்த பாடுபடுத்திருக்காது?
என்னப்பா நாய் கத்துது? தண்ணி வைக்கப்பா.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல ஐந்தாம் தமிழர் சங்கம் திருவண்ணாமலையார் கோயிலில் ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி நடத்தினோம். அந்த விழிப்புணர்ச்சி என்னன்னா, தெலுங்கு ஆதிக்கம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. புதிய தெலுங்கு குடியேற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த கோயிலும் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. இப்படியே விட்டால் திருவண்ணாமலை மாவட்டமே தமிழருக்கான மாவட்டமாக இல்லாமல் தெலுங்கு மாவட்டமாக மாறிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை மனதில் கொண்டுதான் ஒரு விழிப்புணர்ச்சி பேரணியாக சமீபத்தில் திருவண்ணாமலையார் கோயிலில் வழிபாடு செய்ய போவதாக அறிவித்திருந்தோம். இதை கேள்வியுற்ற உஷாராணி என்ற தெலுங்கர் நமது சங்க உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு தமிழர்களையும் சங்கத்தையும் இழிவாக பேசியுள்ளார். தமிழர்களை ஓசிச்சோறு என்றும் ஐந்தாம் தமிழ் சங்கத்தை மயிர் சங்கம் என்றும் அவர் பேசியிருக்கிறார்.
கோவிலே வந்து பல்லவர் கட்டின கோயில், அவன் தெலுங்க. அடுத்து சோழர்கள் கட்டின கோயில், அவங்க கட்டினாங்க, அவங்களும் தெலுங்கர்கள். ராஜராஜ சோழன்லாம் தெலுங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ணதேவராயர் தான் ஃபுல்லா எடுத்து கட்டியிருக்காரு, அவரு கன்னடன். அதுக்கப்புறம் நாயக்கர் கட்டியிருக்காங்க, அவங்க தெலுங்கர். ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்த சங்கமா வச்சுக்கிட்டு என்ன அது வயசுல, இந்த வயசுல?
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்காக நமது சங்க உறுப்பினர்கள் மாவட்டந்தோறும் போலீஸ் அலுவலகங்களில் சென்று புகார் கொடுத்து சென்றார்கள். அந்த புகார்கள் தட்டி கழிக்கப்பட்டிருக்கின்றன. ஊரப்பாக்கத்தில் கொடுத்த புகார் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது அனைவருக்கும் வணக்கம்.
பாருங்க, தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலையை தெலுங்கு கோயிலாக மாற்றிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு ஐந்தாம் தமிழர் சங்கம் முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்கு உஷாராணின்னு ஒரு பொம்பளை எதிர்த்து ஃபோன் பண்ணி மிரட்டுதா. அதை போலீஸ் காவல்துறையும் அந்த அதை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அதுக்கு அப்படின்னா யாருக்கு அதிகாரம், யாருக்கு ஆட்சி, யாருக்காக நடந்துக்கிட்டு இருக்கு? ஓட்டு போட்ட தமிழ் மக்களுக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரம் பண்ணலையா? யாருக்கு தான் ஆட்சி அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த பொம்பளை சொல்லுது ஐந்தாம் தமிழர் சங்கமா மயிர் தமிழ் சங்கமா ஓசிச்சோறு திங்கிற தமிழர்கள் அப்படின்ட்டு. இதை கேட்டு நம்மளுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு தான் நம்மளுக்கு இளிச்சவாய் தமிழர்கள்னு பேர் வச்சுருக்காங்க, மானங்கட்ட தமிழர்கள்னு பேர் வச்சுருக்காங்க.
இதுவே ஒரு நாடாருக்கோ தேவருக்கோ கோணாருக்கோ பல்லருக்கோ பறையருக்கோ அவன் ஜாதியில் எவனையாவது ஒருத்தனை வெட்டி கொண்டுட்டாலோ கோவப்பட்டு கொந்தளிக்கிற தமிழர்கள் ஓசைச்சோறுன்னு சொன்ன இந்த உஷாராணிக்கு எதிராக ஏன் நவதுவாரங்களையும் அடக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கோவமே வராதா? கேட்டால் நாங்கள் ஆண்ட பரம்பரை, அப்படிப்பட்ட பரம்பரை, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உங்களுக்கு மான ரோசம் எதுவுமே இருக்கு. ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க 4 பேர் அந்த உஷாராணிங்கிற பொம்பளை வாயில வாயில
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்னத்தையா கொண்டு திணிங்கய்யா, எதுக்குயா இருக்கீங்க? உஷாராணி மாதிரி இருக்க பொம்பளை நேரடியாக போய் நம்ம கேள்வி கேட்கணும். யார் நீ, எங்கே வந்திருக்க, இது எந்த நாடு, ஏன் உன் தெலுங்கு தான் உயர்ந்தேன்னா உன் தெலுங்கு மொழியில் நீ உன் தாய் உன் மக்களுக்கு பேச வேண்டியதான் அப்படின்னு கேட்க வேண்டிய இருக்கிற இடத்துல இருக்க நம்ம கேட்க மாட்டோமே. கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
தோழர் பெரியாருக்கு முட்டு கொடுக்குற ஊப்பிகள் அனைவரும் மறக்காம இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஐயா எழுதியது பிள்ளை பெறுவதை நிறுத்துங்கள். தோழர் பெரியார் பிள்ளை பெறுவதை நிறுத்துங்கய்யா. பெரியாரை பேசக்கூடாது, பெரியார் என்ன பேசியிருக்காருங்கிறதையும் பேசணும். முக்கியமாக மதிவதனி அக்கா அவங்களுக்கு.
நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நான்
இது ஒரு நல்ல கேள்வி. தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு 2ஆம் இடமா அப்படின்னா 1000 அந்த ஓசி பயணம், இலவச சிற்றுண்டி இதெல்லாம் எங்கே கொண்டு சேர்ப்பீங்க? தனிநபர் வருமானத்தில் நீங்கள் ஸ்டாலின் ஐயா தனிநபர் வருமானத்தில் தான் தமிழ்நாடு, தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு 2வது இடம், எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. குடிச்சாவதையில் முதலிடம், அதனால எங்களுக்கு பெருமையாக இருக்குது. மலையை வெட்டி திங்கிறதுல முதலிடம், அதனால எங்களுக்கு பெருமையாக இருக்குது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
முதல்வர் ஐயாவுக்கு ஒரு நல்ல மீன்ஸ் வருங்க. லுங்கியுடன் கோப்புகளை பார்வையிட்ட போது எங்க இது யாருங்க? அவரும் நானும் பாகம் 2ன்னு போட்டிருக்காங்க. எனக்கு இவங்க யாருன்னே தெரியலைங்க. யாருன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த அக்கா யாரு?
பஜாலோ நடிக்காதடா.
இது பெரியாரை பற்றி ஒரு நல்ல செய்தி எழுதியிருக்கான்னு பாருங்க. சிறையில் தன்னை சந்திக்க வந்தவர்கள் கொடுத்த பிஸ்கட் பாக்கெட்டுகளை தான் விடுதலை அடைந்த பின்னும் அதை சிறையில் உள்ள தன் இயக்கத்தவர்களுக்கு கொடுக்காமல் வீட்டிற்கு எடுத்து வர தன் உதவியாளரிடம் சொன்ன சில்லறை தான் ஈவேரா. அண்ணாதுரை உதவியாளரை கண்டித்து அதை சிறையில் உள்ள மற்றவர்களுக்கு கொடுக்க அதை ஏன் கொண்டு வரவில்லை என உதவியாளரிடம் வினவ அவர் நடந்ததை சொல்ல அவன் அண்ணாதுரை என்ன பெரிய தர்ம பிரபுவா, எனக்கு வந்த பொருட்களை பிறருக்கு தானமலங்க என திட்டினாராம். எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டான், இவனுக்கு பெயர் தந்தையான் பெரியாரான் சில்லற பையன். உண்மையிலாங்க என்னங்க இப்போ தோண்டது எல்லாமே நாருன்னுச்சுன்னா எப்படிங்க அந்த மனுஷனை பெரியார்னு ஏற்றுக்கிட முடியும், தந்தைன்னு ஏற்றுக்கிட முடியும்? எங்களுக்கு என்ன பெரியார் இல்லையா, தந்தை இல்லையா, அம்மா இல்லையா, அப்பா இல்லையா, எல்லாரும் இருக்குது. இருந்தாலும் இந்த சில்லற பையன், மானங்கட்ட பையன், ஈனப்பையன், இவனுங்களெல்லாம் எங்கள் தலையில கொண்டு வந்து ஏங்க கட்டுறீங்க? தர்ம பிரபுக்களா
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
நீங்கள் எங்கேயும் வந்துட்டீங்களா? இவனை என்ன பார்க்குறீங்க? அந்த வசனம் ஈவ ராமசாமி தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
திமுக பொய் பிரச்சாரம். தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு தருவது 1 ரூபாயாம், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு திருப்பி தருவது 30 பைசாவும். உண்மை நிலவரம், தமிழ்நாடு மத்திய அரசுக்கு தருவது 1 ரூபா, மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு திருப்பி தருவது 1.9 19 பைசா. இது எது உண்மை எது பொய்? இவனு எத்தனை ரூபா கொடுக்கானோ, எத்தனை ரூபா நமக்கு திருப்பி வருது, எந்த நிலவரமும் நமக்கு தெரியுது இல்லை. இவனும் ஒரு உருட்டு இங்கேருந்து உருட்டு தானோ, அவனும் அங்கேருந்து ஒரு உருட்டு உருட்டு தானோ.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
இல்லை மக்கள் மண்டையை காஞ்சிக்கிட்டு பொழப்பு பார்த்துட்டு நம்ம வேலைக்கு போனால் தான் சோறுன்னு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசு ஒரு பக்கம் பாடாப்படுத்துது, மாநில அரசு ஒரு பக்கம் பாடாப்படுத்துது. இவனுக்கு ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்மளுக்கு விடுதலை என்னைக்கு கிடைக்குமோ அன்னைக்கு தான் நாடு நல்லா இருக்குங்க.
ஆனா கதிரவன் இத்தனை நாள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தார்?
அவர் ஒரு எம்எல்ஏ, ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு.
ஹாஸ்பிட்டல் வச்சு நீங்க என்ன பண்ணீங்க?
கிட்னி மாத்தி அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
இன்னைக்கு வெளியே வந்துச்சு எது?
இப்போ அதுதான் சீல் வச்சிருக்காங்க இல்லையா? கிட்னி அறுவை சிகிச்சை பண்ணக்கூடாது அப்படின்னு.
மக்கள் இருங்க, மக்கள் இந்த வழக்கு இந்த கேஸ் வந்து வெளியே வந்து 6 நாள் ஆயிடுச்சு. இன்னையோட சேர்ந்து 6 நாள் ஆயிடுச்சு. புகார் கொடுத்த மக்களோட நோக்கம் என்ன? ஐயா நாங்க இதை கொண்டு போய் எஸ்பி கிட்ட கொடுத்தோம், டிஎஸ்பி கிட்டையும் நாங்க கொடுத்துருக்கோம். நீங்கள் எனக்கு இன்ன வரைக்கும் சிஎஸ்ஆர் கொடுக்கல மேடம். இந்த கேஸ்ல சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல. புகார் கொடுத்த மக்கள்கிட்ட
கிட்னி திருடும் திமுக பார்த்தீங்கன்னா தலை சுற்றிட்டு வருதுங்க. குடிகாரனா குடிகாரன்னு சொல்லக்கூடாதான், மது பிரியர்கள்னு சொல்லணுமா, கள்ளக்காதலை கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதான், பிறர் மனை விரும்பி அப்படின்னு சொல்லணுமா. கிட்னி திருட்டை வந்து கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லுதாரு நம்ம மா சுப்பிரமணியம். முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லுங்க, கிட்னி திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லாதீங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இந்த மாதிரி பேர் வைக்கிறதுனால தான் இவங்களை மானங்கெட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவனுங்க வந்து அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி, தமிழ் நிலத்திலே இந்த பேரே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இவனை வைக்கிற அந்த பேர் தான் சாட்சி. தினமொரு திராவிடர் தெலுங்கர் ஐவோம் சொல்லிட்டு நம்ம அழகழகாக போடுறாங்க. சீனிவாசன் ரெட்டி தனலட்சுமி சீனிவாசன் குடும்பம் பெரம்பலூரை தலைமையாக கொண்டு இயங்குகிறது. பல்கலைக்கழகம், ஒரு பல்கலைக்கழகம், 3 கல்லூரி, சர்க்கரை ஆலை, நிதி நிறுவனம், ஓட்டல்கள், சொத்து மதிப்பு 1000 கோடி. தமிழ்நாட்டுக்காரன் எங்கெங்க வாழுதான், வந்தவன் தான் வாழுதான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இவனுமே அழுகதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.